muttai kulambu எத்தனையோ விதத்தில் செஞ்சுருக்கலாம். ஆனால் இது மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், கறி குழம்பு டேஸ்ட்டே மிஞ்சிடும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான அளவு நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை அளவுக்கு முட்டை எடுத்துக்கோங்க. கூடவே வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு அதில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது அதாவது நம்ம கறி குழம்பு டேஸ்ட்டுக்கு செய்கிறதுனால ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆன பிறகு இதில் நான் எடுத்து வச்சுருக்கிற சோம்பு, பூ, பட்டை இதெல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே இதில் மிளகும் ஆட் பண்ணிக்கிறேன் ஒரு ஸ்பூன். நெக்ஸ்ட்டு வந்து சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ண போகிறேன். அடுத்ததாக இதோட வந்து வரமிளகா, ஓகேங்களா, 6 வரமிளகா இதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆன பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணியிருக்கேன். இது மாதிரியே கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயமும் நல்லா குக் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வெங்காயம் குக் ஆன பிறகு இதோட நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் செய்யறதுனால கண்டிப்பாக சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. நிறைய பேர் முட்டை குழம்புனாவே தக்காளி தொக்கு செஞ்சுட்டு அதில் முட்டையை போடுறது அப்படின்னு தான் செய்வோம். நானுமே செஞ்சுருக்கேன். இது வந்து நான் ஆந்திரா போகும்போது கற்றுக்கிட்டு வந்த டிஷ்ஷு. ஆந்திராவில் என் ஃப்ரெண்டு இருக்கா, அங்கே கற்றுக்கிட்டு வந்த டிஷ்ஷு. அதே டேஸ்ட்டில் செய்யணும் அப்படின்னு ட்ரை பண்ணேன். கண்டிப்பாக அந்த டேஸ்ட்டுக்கு ஈக்குவலாகவே இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தக்காளி சீக்கிரம் குக் ஆகணும்னு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி எல்லாம் பாருங்கள் நல்லா பேஸ்ட்டு மாதிரி மசிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜில் இதை நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு நம்ம இது மாதிரி மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் மிளகாத்தூள் வந்து சேர்க்க தேவையில்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வரமிளகாய் சேர்த்துருக்கோம், கூடவே மிளகு சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சீரகம் எல்லாமே சேர்த்துருக்கோம். அதுவே காரத்துக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி வெங்காயத்துக்கு அந்த மசாலாலாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம்ல, அதில் ஆயில் அதிகமாகவே இருக்கும். அதனால் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு பொரிஞ்ச பிறகு கறிவேப்பிலை, நெக்ஸ்ட்டு ஒரே ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம், இதெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. 2 பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதெல்லாம் இப்போது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மண் சட்டியில் நீங்கள் செய்கிறதுனால அதோட டேஸ்ட்டே கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கும். பார்க்குறதுக்கே எவ்வளோ கலராக இருக்குது பார்த்தீங்களா? வெங்காயம் நல்லா குக்கான பிறகு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கிரேவி பார்க்குறதுக்கே உங்களுக்கு இந்த கடையிலலாம் வாங்கி சாப்பிட்ற கலரில் இருக்கும். கொஞ்சமாக இப்போது ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது ஒரு 2 மினிட்ஸ் குக் ஆன பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து குக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற இதுக்கு வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுது கூட மிக்சி ஜாரில் கொஞ்சமாக இருக்கும், அதோட தண்ணி ஊற்றி கொஞ்சம் வாஷ் பண்ணி, இது ரொம்ப திக்காக இருக்குது, நான் இப்போ சாதத்துக்காக ப்ரிப்பேர் பண்ணுறேன், ப்ளஸ் சப்பாத்திக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறேன், அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு ரொம்ப திக்காக வேணும்னா நீங்கள் அந்த கன்சிஸ்டன்சிலே வச்சுக்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வரமிளகா, மிளகு இதெல்லாம் ஆட் பண்ணதுனால நம்மளுக்கு கொஞ்சமாக தனியாத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்ம வறுத்து ஆட் பண்ணி அரைச்சோம் பார்த்தீங்களா, அதில் தனியா, வெறும் தனியாகவே 2 டேபிள் ஸ்பூன் போட்டு அரைச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ஃபைனல் ஸ்டேஜில் நீங்கள் வந்து தனியாத்தூள் ஆட் பண்ணாலும் சரி, உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அது மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு அதாவது தக்காளி வதக்கும் போது தான் சால்ட் ஆட் பண்ணேன், அதுக்கப்புறம் நான் ஆடே பண்ணலை, அதனால் ஃபைனலாக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது மாதிரி கொதித்து வர டைமில் நம்ம முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். முட்டை நல்லா உள்ளே முங்கிடுச்சு. கட் பண்ணி போட்டுக்கோங்க, அப்போ தான் இதோட அந்த சாரெல்லாம் உள்ளே இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்க்குறச்ச உங்களுக்கு எப்படி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி ஸ்டேஜில் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுட்டு இது மேலே லைட்டாக தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டான ஆந்திரா ஸ்டைல் முட்டை குருமா, muttai kulambu, நீங்கள் என்ன பேர் வேணால் வச்சுக்கலாம். இது சாதம், இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு.